அனைவருக்கும் வணக்கம். உலகமே இசைமயமானது. இசையின் இன்பத்தை நுகராதவர் யாரும் இவ்வுலகில் இலர். இசை மனிதர்களை மட்டுமல்ல, எல்லா உயிர்களையும் ஈர்க்க வல்லது. எல்லோரையும் இசைய வைப்பதால்தான் இசை என்று பெயர் பெற்றது. இசை கல் மனதை கரையவும் வைக்கும், கண்ணீர் விடவும் வைக்கும். உல்லாசமாக இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, உழைத்து களைத்தவர்களுக்கும் ஆறுதல் தரும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் பொழுது புலரும் போதே இசையும் இளம் பனியாய் பொழிகிறது. திருப்பாவையும் திருவெம்பாவையும் செவியின் வழியாக மனதை குளிர்விக்கின்றது. பாட்டினை போல் விந்தை பாரின் மிசை இல்லையடா என்று வியந்த பாரதி, பாட்டினிலே நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்று தம் பரவச நிலையை பாடுகிறார். அந்த அளவுக்கு உணர்ச்சி உள்ள ஒவ்வொரு உயிரையும் கவர்ந்து இழுக்கவல்ல காந்தமாக விளங்குவது இசையே ஆகும். அந்த வகையில் இன்று நாம் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத்தமிழ் இயல் ஒன்று தண்டியலங்கார உரைமேற்கோள் பாடலை இசையோடு பாடி மகிழ்வோம்.
ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாலி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொலிஞீர் ஞாலத்து இருளகற்றும் ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொலிஞீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னே தனியாலி வெங்கதிரொன்று ஏன இது தன்னே இலாத தமிழ்.
மீண்டும் ஒரு முறை பாடலை பாடி மகிழ்வோம்.
ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொலிஞீர் ஞாலத்து இருளகற்றும் ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொலிஞீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னே தனியாலி வெங்கதிரொன்று ஏன இது தன்னே இலாத தமிழ்.
நன்றி. மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம்.